ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, மனிதன் பிறந்ததிலிருந்து வயது கூட கூட அவனோடு சேர்ந்து இரண்டு விஷயங்களும் வளர்ந்து கொண்டே இருக்கிறது. அது ஒருபோதும் தேயாது, கவனமாக இருங்கள்னு சொன்னாங்க. என்ன? ஹுப்புல் மால், பொருளாதாரத்தின் மீதான மோகம். இரண்டாவது தூளுல் உமர், நீண்ட காலம் இந்த உலகத்தில் வாழ வேண்டும் என்கிற இந்த ஆசை. இந்த இரண்டும் மனிதனுக்கு எவ்வளவுதான் வயதானாலும் வயசு கூடும் பொழுது ஆசை கூடுமே தவிர ஒருபோதும் குறையாது. இந்த துனியாவில் நான் வாழ்ந்தது போதும், நான் போதுமான அளவுக்கு வாழ்ந்து விட்டேன், சாதித்து விட்டேன், இதற்கு மேல் நான் சாதிப்பதற்கோ வாழ்வதற்கோ எடுப்பதற்கோ ஒன்றுமில்லை, சம்பாதிப்பதற்கு எதுவும் இல்லை, நான் தான் நாளைக்கு மௌத்தாக போறேனே, எனக்கு எதற்கு இந்த உலகத்துல தேவை என்று தான் சம்பாதித்த செல்வங்களை வாரி வழங்கியவர்களாக துனியால யாரும் இல்லை. சக்கராத்துல இருக்க மனுஷன்ட்ட போய் கையில ஒரு கிலோ தங்கத்தை கொடுத்தா வாங்கி கட்டிலுக்கடியில வச்சு போட்டு மௌத்தாவாரே தவிர ஒருபோதும் செல்வத்தின் மீதான மோகம் என்பது மக்களுக்கு குறையாது. ரசூலுல்லாஹ் இதைத்தான் சொன்னார்கள். புகாரியில பதிவு செய்யப்படுற ஹதீஸ், இதற்கு முன்னுள்ள ஹதீஸ்ல இதே ரிவாயத்தில் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹுப்புத் துன்யா, உலகத்தின் மீதான மோகம். அதுல எல்லாம் வந்துவிடும், வீடு, குடும்பம், குழந்தை, பதவி, ஆசாபாசம் எல்லா இடத்திலேயும் வந்துவிடும். எல்லாம் மனிதனுடைய வயது கூட கூட கூடவே அதிகமாகிக் கொண்டே இருக்கும். எனவே நீங்கள் இது விஷயத்தில் கவனமாக இருங்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றான்.